Praise The Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. எபிரெயர் 3ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். நாம் ஆரம்பத்திலே கொண்ட நம்பிக்கையை முடிவு பரியந்தம் உறுதியாய் பற்றி கொண்டிருப்போமாகில் கிறிஸ்துவினிடத்தில் பங்குள்ளவர்களாய் இருப்போம். எபிரெயர் 3ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். ஒரு மனிதன் மற்றொரு மனிதனிடத்தில், அதாவது ஒரு ஆண் மற்றொரு ஆணிடம் அல்லது ஒரு ஆண் ஒரு பெண்ணிடம் என்று வைத்து கொண்டோமானால் அவர்களின் நம்பிக்கை முடிவு பரியந்தம் இருந்தால்தான் உறவு என்பது உறுதிப்படும். அந்த உறவில் அவரவர்களின் பங்கு உரிமைப்படும், உறுதிப்படும். மனிதர்களின் உறவிலேயே நம்பிக்கை முடிவு பரியந்தம் இருந்தால்தான் உரிமையில் பங்குள்ளவர்களாக இருக்கிறோம். அதே போல்தான் கிறிஸ்துவினிடத்தில் நாம் பங்குள்ளவர்களாக இருக்க வேண்டுமானால், அதாவது அவருடைய எல்லா ஆசீர்வாதங்களையும் கிருபையையும் தயவையும் இரக்கத்தையும் பெற வேண்டுமா? அப்படியெனில் நாம் தேவன் மேல் வைத்த நம்பிக்கையை முடிவு பரியந்தம் உறுதியாய் பற்றி கொண்டிருக்க வேண்டும். என் நாமத்தின் நிமித்தம் நீங்கள் எல்லோராலும் பகைக்கப்படுவீர்கள், முடிவு பரியந்தம் நிலைத்திருப்பவனே ரட்சிக்கப்படுவான் என்று ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்லி இருக்கிறார். சில சமயங்களில் நாம் நினைத்த காரியங்கள், நாம் விரும்புகிற காரியங்கள், நம் ஆண்டவரிடத்தில் வேண்டிக் கொள்கிற காரியங்கள் நடக்கவில்லை என்றால் அவர் மேல் உள்ள நம்பிக்கையில் குறைவுபடுகிறோம். அவர் எனக்கு ஒன்றுமே செய்யவில்லை, அவர் என்னை கைவிட்டார் என்று புலம்புகிறோம். இறுதி வரை ஓடுகிறவனே வெற்றி பெறுகிறான். ஈசாக்கு தண்ணீர் துறவை தோண்டிய போது பகைவர்கள் சத்துருக்கள் வந்து மூடி போட்ட போதும் தங்களுக்குரியது என்று சொந்தம் கொண்டாடி ஈசாக்கோடு வாக்குவாதம் செய்த போதும் ஈசாக்கு நம்பிக்கை இழக்காமல் தொடர்ந்து துறவை தோண்டிக் கொண்டே இருந்தான். இறுதியில் வாக்குவாதம் செய்தவர்கள் கர்த்தர் நிச்சயமாகவே உன்னோடு இருக்கிறார் என்று ஈசாக்கோடு உடன்படிக்கை செய்து கொண்டார்கள். எலியாவின் வார்த்தையை நம்பி அதில் உறுதியாய் இருந்து அடையை சுட்டு கொண்டு வந்தாள், ஆசீர்வாதத்தில் பங்குள்ளவள் ஆனாள். எலிசாவின் வார்த்தையை நம்பி அதில் உறுதியாய் இருந்த புருஷனை இழந்த ஸ்திரீ அயல் வீட்டுக்காரர்கள் எல்லோரிடத்திலும் அநேக வெறும் பாத்திரங்களை கேட்டு வாங்கி அதில் எண்ணெய் வார்த்து ஆசீர்வாதத்தில் பங்கு உள்ளவளானால். சிங்க கெபியில் போடப்பட்ட தானியேல் முடிவு பரியந்தம் தேவன் மேல் நம்பிக்கையாய் இருந்தான். சிறைச்சாலையில் போடப்பட்ட பவுலும் முடிவு பரியந்தம் நம்பிக்கையாய் இருந்தான். என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் தேவன் மேல் முடிவு பரியந்தம் நம்பிக்கையாய் இருப்போம். நாம் நம்புவது தேவனாலே ஆகும். எனவே அவருடைய ஆசீர்வாதத்தில் பங்குள்ளவர்களாய் மாறுவோம். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமையுள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, எங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தையும் வார்த்தையையும் உறுதியாய் பற்றி கொண்டு அதில் இறுதி வரை நம்பிக்கையோடு இருந்து உம்மிடத்தில் உம்முடைய ஆசீர்வாதத்திலும் பங்குள்ளவர்களாய் நாங்கள் வாழத்தக்க கிருபையை எங்கள் தேவனாகிய கர்த்தர் தாமே எங்களுக்கு தர வேண்டும் என ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. அம்மேன்.